எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருந்தாருங்க. அந்த அரசருக்கு அப்படியே வெளியில சுற்றி அந்த மிருகங்கள்லாம் வேட்டையாடணும், அப்படியே வேட்டையாடுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவர் மந்திரிகளோட அப்படியே வெளியில போனாரு. வெளியில போய் வேட்டையாடிட்டு அவர் வந்தார். வந்து களைப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடிக்கிட்ட உட்காந்துருந்தார். அப்போ அவர் அவருக்கு ரொம்ப சோர்வாக இருந்ததுனால அப்படியே கொஞ்சம் தலை சாய்ச்சிட்டாரு. மந்திரிகள்கிட்ட கொஞ்சம் பார்த்துக்கங்க, எனக்கு ரொம்ப மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் ஐயா நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அரண்மனைக்கு வாங்க அப்படின்னாலும், இல்லை கொஞ்ச நேரம் நான் தலை சாய்க்க, நல்லா காற்று இடமா நல்லா இருக்குது, நிழலா இருக்குது, நான் இதில் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாஞ்சிட்டார். கொஞ்ச நேரம் சாஞ்சி படுத்திருந்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கல் வந்து ஒரு மண்டையில் வந்து விழுந்துட்டு. உடனே ஐயோ மண்டையில வந்து விழுந்ததுதான். உடனே மந்திரிமார் எல்லாரும் யாரில் ராஜா மேல கல்லை தூக்கி போட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டு போட்டுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கத்த ஆரம்பிச்சோடனே ராஜா டக்குன்னு எந்திரிச்சு, ஐயோ கல் விழுந்துட்டேன்னொடனே டக்குன்னு எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு யார் என் மேலே தூ கல்லை தூக்கி போட்டா, நீங்களே பாருங்கன்னு தானே சொன்னேன், யார் போட்டா அப்படின்னோடனே நேரம் ஒரு பெண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த இந்த பொண்ணு போல தான் உங்கள் மேலே கல்லை தூக்கி போட்டா அப்படின்னோடனே அந்த அந்த அம்மா பயந்து வந்து, ஐயா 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 சாரி ஐயா, நான் தான் ஐயா உங்கள் மேலே கல்லை தூக்கி போட்டேன், நான் ஒத்துக்கிறேன் ஐயா, நான் இந்த பக்கத்தில் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன் ஐயா, வேலை செஞ்சுட்டு நான் இன்னைக்கு ஏதாவது பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு வரலான்னு வந்தேன் ஐயா, வந்து வரும்போது எனக்கு காசு பத்தலை, பிள்ளைகள் ஏதாவது கேட்கும், அந்தால அந்த மாங்காவை எரியலாம், மாம்பழம் பழுத்து கிடந்துச்சு, அந்தால நான் மாம்பழத்தில் எரியலான்னு சொல்லிட்டு நான் எரிஞ்சேன், அது வந்து அந்த கல் உங்கள் மேலே வந்து பட்டுட்டையா, மன்னிச்சுக்கிடுங்கய்யா, என் பிள்ளைகள் பசிக்காண்டிதான் ஐயா நான் எரிஞ்சேன், உங்களை எரியணுன்னு எரியலையா, தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கங்கய்யா அப்படின்னோடனே, எங்கம்மா நீ வேலை பார்க்க அப்படின்னோடனே அந்த அம்மா வேலை பார்க்குற இடம் சொல்லியிருக்கு, சம்பளம்லாம் ரொம்ப கம்மின்னோடனே அவர் அந்த அம்மாவுக்கு உடனே ஒரு ரெண்டு மாடை வாங்கி கொடுத்து, நீ பால் கறந்து நீ உன் பிள்ளைய நீ காப்பாற்று, உன் குடும்பத்தை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளுக்கு தேவையான பழங்களும் கொடுத்து காசும் கொடுத்து அவரு அனுப்பி வச்சாராம். உடனே அந்த மந்திரிமார்கள்லாம் பார்த்து, என்னய்யா உங்க மேலே கல்லை தூக்கி எரிஞ்சிருக்கா, அவளுக்கு போய் நீங்க உதவுறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராம், அவ கல்லை தூக்கி எரிஞ்சதுக்காக அவ மன்னிப்பு கேட்டால, அதுதான் அந்த நேர்மை எனக்கு பிடிச்சிச்சு, நான் தான் ஐயா எரிஞ்சேன் உங்க மேலே, ஐயா நான் ராஜாவா இருந்தா என்ன தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு அவளுக்கு தெரியும், இருந்தாலும் ஆ நான் எரியலை எரியலைன்னு அவ பயந்து போய் சொல்லியிருக்கலாம்ல, ஆனா அவ பயராம வந்து என்கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டாள்ல, அதனால நான் அவளுக்கு தண்டனை கொடுக்கல, அது மட்டும் இல்லாம தன்னுடைய பிள்ளைகளின் பசிக்காக அப்படின்னு சொன்னான்ல, அதனாலதான் அவளுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க சொன்னாரா ராஜா. இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம நிறைய பேர்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன தப்பு காலு பட்டா கூட அவன் மிதிச்சான்னா திருப்பி மிதி, ஏய் உன்னை வந்து மிதிச்சா நான் அட்டி மிதியில திரும்ப மிதிச்சுட்டு போ அப்படின்னு சொல்ற நிறைய பேர் ஆட்கள் இருக்காங்க. நம்ம மிதிச்சிட்டாங்க அப்படின்னா ஓ சாரி அப்படின்னு சொன்னா பரவாயில்ல அப்படின்ட்டு சொல்லி விடணும். அதுக்குன்னுட்டு மிதிச்சான்ட்டு வேணுக்குன்னு மிதிச்சுட்டு போகக்கூடாது. சப்போஸ் தெரியாம மிதிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னுட்டு சொன்னா சாரி கேட்டா ஆ சரிங்க பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதனால அவன் மிதிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மிதிப்பேன் அப்படின்னு சிலவங்க அப்படிதான் வண்டியில போகும்போது தெரியாம பட்டுரும். தெரியாம பட்டுட்டு ஐயோ பட்டுட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்று சாரி கேட்பாங்க. ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்கா நீ என் வண்டியில இடிச்சா, ஏய் நில்லுடா டேய் இப்படின்னு நிறைய பேர் ரோட்ல நான் பார்த்திருக்கேன். அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல மன்னிப்பு கேட்டா கூட அதை வந்து ஒத்துக்க மாட்டேங்காங்க. தயவுசெய்து மன்னிப்பு கேட்டா அதை ஒத்துக்கோங்க. நம்ம ஏசப்பாவும் அதுதான் எதிர்பார்க்காங்க. நம்ம வந்து நம்மளும் தெரிஞ்சு தெரியாம நிறைய தப்பு பண்ணியிருப்போம். ஆண்டவர்கிட்ட நம்ம பண் மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா அதற்குரிய ஆசீர்வாதங்கள் உடனே கிடைக்கும். தான் அரசர் எப்படி அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணாரோ அதே போலதான் ஏசப்பாவும் பார்த்துட்டே இருப்பாங்க. ஐயோ என் பிள்ளை என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கால, அவளுக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே அதற்கேற்ற பலன் ஆண்டவர் கொடுப்பாரு. அதனால நம்மளும் ஆண்டவர்கிட்ட எதையுமே மறைக்க கூடாது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். சரியா? அதனால சின்ன பாவமா இருந்தாலும் பெரிய பாவமா இருந்தாலும் நம்ம மனுஷர்கிட்ட சொல்ல வேண்டாம், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம், அதற்கேற்ற பலனை பெற்றுக்கொள்வோம். Okay, bye.